ஓம் நமச்சிவாய நமக, சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பார்வதி பதையே போற்றி, ஹரஹர மகாதேவா போற்றி. திருவாசகம் கர்மாவின் ஒன்பது விதிகள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, இந்த பிரபஞ்சத்தில் எதை நாம் செய்தாலும் அது நமக்கே திரும்ப வரும். இரண்டு, வாழ்க்கையில் எதுவும் தானாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானவற்றை நாம் தான் நகர்த்தி செல்ல வேண்டும். மூன்று, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். நம் நான்கு, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் போது வாழ்க்கையும் நம்மை மாற்றி பின்பற்ற மாறும். ஐந்து, நம் வாழ்வில் நிகழும் அனைத்திற்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர வேண்டும். ஆறு, நேற்று, இன்று, நாளை இது மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதே. ஏழு, ஒரே நேரத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. எட்டு, நமது நடத்தை நம் சிந்தனை செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். ஒன்பது, நாம் நம்முடைய கடந்த காலத்தையே நினைத்து கொண்டிருந்தால் தற்பொழுது நிகழ்காலத்தை இழந்து விடுவோம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அடுத்தவருடைய மனதை நோகடிக்கும் அளவிற்கு எந்த செயலும் செய்யாமல் இறைவனை நாம் வேண்டி அவன் பாதத்தில் சரணாகதி அடைய வேண்டும். நம்மால் முடிந்தவரை எல்லோருக்கும் எல்லாவித சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்று ஈசனை பிரார்த்தனை செய்வோம். உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய், இல்லை என்றால் பிறரை தொந்தரவு செய்யாமல் வாழுங்கள். நீங்கள் தான தர்மம் செய்யும் பொழுது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான தர்மங்கள் செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்புடன் செய்யும் தான தர்மங்கள் இறைவனை போய் சேராது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எதிர்பார்த்து எந்த செயல் செய்தாலும் அது ஈசனுக்கு பிடிக்காதென்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஈசன் மிக எளிமையானவர். எந்த உள்ளம் நல்ல உள்ளம் என்று அவருக்கு தெரியும். ஈசனை போற்றி நாம் எப்பொழுதும் வாழ்வோம். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் சிவமயம். அவன் அனுமதியின்றி ஒரு அணுவும் அசைவதில்லை. ஓம் நமச்சிவாயம்.